23வது ஸ்லோகம் சுப்பிரமணிய புஜங்கத்தில் என்ன சொன்னார் அப்படின்னா, என்னுடைய மன கஷ்டத்தை போக்கு. எப்போயுமே மனுஷனுக்கு வியாதி, ஆதி வியாதின்னு சொல்லுவோம். வியாதிங்கிறது சரீரத்துக்கு வருது, ஆதிங்கிறது மனசுக்கு வருது. மனசுக்கு ஏற்படக்கூடிய துக்கங்கள், சரீரத்துக்கு ஏற்படக்கூடிய துக்கங்கள் இத்தனையும் போகணும். போனால் தான் மனுஷன் நிம்மதியாக இருக்க முடியும். அதனால் இப்போ என்ன சொன்னார், என் மனசில் இருக்கிற கிளேசம் போகணும், அதை போக்கு அப்படின்னு வேண்டினார். சகசிராண்ட போக்தா துவயா சூரநாமா ஹதஸ்தாரக சிம்ம வக்திரச்ச தைத்யா மமாந்தர்ஹிருதிஸ்தம் மனக்லேசமேகம் ந ஹம்ஸி பிரபோ கிம் கரோமி க்வயாமி அப்படின்னார். ஆயிரம் ஆயிரம் பிரபஞ்சங்களையும் அடக்கி ஆண்ட சூரபத்மன் உன்னால் அழிக்கப்பட்டான். அதுபோல் தாரகாசுரனும் சிம்ம வக்திரனும் அழிக்கப்பட்டான். பிரபுவே, எனது மனதில் ஒரு குறை இருக்கு, என்ன? அதை நீ அழிக்காவிட்டால் நான் என்ன செய்வேன், யாரிடம் செல்வேன் அப்படின்னு. என்ன குறை? மன கஷ்டம், ஏதோ ஒரு குறை அவர்கிட்ட இருக்குது. என்ன கஷ்டம்னா இந்த அது வயிற்று வலியாக இருக்கலாம். ஒருவேளை முன்னாடியே சொன்னது போல் அவருக்கு ஏதோ ஒரு வயிற்று வலியோ ஏதோ ஒரு வியாதி இருந்தது, கஷ்டம். அந்த கஷ்டம் என்கிட்ட இருக்குது, இந்த குறையை போகக்கூடாதா? எத்தனையோ பேரெல்லாம் அப்படியே அழிச்செறிஞ்சிட்டியே, சூரனுங்கிறலாம் போட்டானே அப்படின்னு. சகசிராண்ட போக்தா, இந்த ஆயிரக்கணக்காக இருக்கக்கூடிய இந்த பிரபஞ்சங்கள் இருக்க, இந்த பிரபஞ்சங்கள் எல்லாத்தையுமே நீ அடக்கி ஆண்டுன்னு இருக்க. அது மாத்திரம் இல்லை, தொயா சூரநாமா ஹதஹா, உன்னால் இந்த சூரன் சூரபத்மன் இருந்தானே அவன் கொல்லப்பட்டான். மக்களை அழிச்சுன்னு இருக்கக்கூடிய, மக்களுக்கு பகைவனாக இருந்த அந்த சூரபத்மன் கொன்னுட்டார். நீ தாரகாசுரன் போயிட்டான் உன்னால். சிம்மவக்தரன் ஒரு அசுரன் இருந்தான், அவனையும் அழிச்ச. அப்படிப்பட்ட பெரும் பெரும் அசுரர்களை எல்லாமே அழிக்கக்கூடிய சக்தி படைத்தவன் நீ. மமாந்தர்ஹிருதிஸ்தம் மனஷ் கிளேசமேகம், அந்தர்ஹிருதி என்னுடைய மனசில் இருக்கக்கூடிய ஒரு கிளேசம், கஷ்டம், துக்கம் மனசுக்குள்ளே இருக்கு. மமாந்தர் ஹிருதிஸ்தம், என்னுடைய ஹிருதயத்துக்குள்ளேயே இருந்துன்னு இருக்குது. நான் யார்கிட்டையும் சொல்லலைன்னு அர்த்தம். எங்கிட்ட இருக்க கஷ்டம் பிறருக்கு தெரியாதுன்னு அர்த்தம். மனசுக்குள்ளேயே இருக்குது ஒரு கஷ்டம், அதை நான் உங்ககிட்ட கூட சொல்ல, அதான் இங்கே இம்பார்ட்டண்ட்டு. என்னென்னா மனக்லேசம் ஏகம்னு அவர், ஒன்றே ஒன்று தான் அந்த கவலை. என்னடா அது மனசில் இருக்குது. ந ஹம்சி பிரபோ கிம் கரோமி கொய்யாமி, ந ஹம்சி, எங்கிட்ட இருக்கக்கூடிய அந்த ஒரே ஒரு கஷ்டம் இருக்க, அந்த ஒரு கஷ்டத்தை நீ போக்கலைன்னா அப்படின்னு. இந்த கஷ்டம்னு சொல்லலை அவர், என் மனசுக்குள்ளே ஒரு கஷ்டம் இருக்குது, அதனால் இறைவன்கிட்ட போய் வேண்டிக்கிற போது எப்பொழுதுமே நம்மகிட்ட போய் எதை கொடு இதை கொடு இதெல்லாம் அப்படிலாம் வேண்டவே வேண்டாம். என் இதயத்துக்குள்ளே இருக்குது, தெரியாதா இறைவனுக்கு? ஏன்னா சில சமயங்களில் இறைவனே கொடுத்த ஒரு கஷ்டமாக கூட இருக்கலாம். நீ அது அனுபவி, நீ பண்ண பாபத்துக்கு அப்படின்னு சொல்லியிருக்கலாம். அதனால் எங்கிட்ட இருக்கிறது என்னங்கிறது உனக்கு தெரியும். அதனால் எங்கிட்ட ஒரே ஒரு கஷ்டம் தான், ஒன்று தான், ஏக்கம்னாரு. ஒரே ஒன்று தான் இருக்குது என்கிட்ட, அவருக்கு துக்கம், ஒரு கவலை, அதை போக்கக்கூடாதா நீ அப்படிங்கிறதுக்கு ஏன்னு கேட்டால் எப்படிப்பட்ட அசுரத்தன்மையெல்லாம் காமிச்சார் அப்படின்னு சொன்னால், அவன் சூரன் அவன்லாம் வந்து போக்கின, சூரனை போக்கினேன், சூரபத்மனை, தாரகனை, சிம்மபக்தரனை அப்படின்னா அத்தனை பேரும் அயோக்கியர்கள், எல்லாருக்கும் இடத்துல பண்ணி உட்காந்துருந்தோம். அப்படிப்பட்டவனெல்லாமே அழிச்சவன் நீ அப்படிங்கிற போது எங்கிட்ட ஒரே ஒரு குறை இருக்குது, கஷ்டம் இருக்குது, அதை போக்க மாட்டாயா? அப்படி நீயும் போக்க இல்லை என்கிட்டன்னா கோயாமி எங்கே போவேன் நான் அப்படின்னு கேட்டார். இதை போய் யார்கிட்ட சொல்லுவேன், எங்கே போய் நான் வந்து நிவர்த்தி பண்ணிப்பேன் அப்படின்னா.